இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் நேத்ரன் குழந்தை நட்சத்திரமா சினிமாவில் அறிமுகமாகி நிறைய சீரியல்கள் நடிச்சிருப்பாரு. சின்ன திரையில பல சீரியல்கள்ல குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சு புகழ் பெற்றாரு. கடைசியா பொன்னி தொடர்ல கொஞ்சம் வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. நடனத்திலையும் பிரபலமான இவரு நிறைய நடன நிகழ்ச்சிகள்ல பங்கு பெற்று கலக்கியிருக்காரு. இவர் புற்றுநோய் காரணமா அவதிப்பட்டு வந்தவர் கடந்த ஆண்டு காலமாகியிருந்தாரு. இந்த நிலையில மறந்த நடிகர் நேத்ரனோட மனைவியும் நடிகையுமான தீபா தன்னோட கணவர் பத்தி பேசியிருக்காங்க. அதுல அவங்க நேத்ரனுக்கு இதயத்துல பிரச்சனை இருந்தது, அதுக்காக ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கிட்டாரு. இது தவிர 4 வருஷங்களாகவே அடிக்கடி வயிற்று வலியோட அவதிப்பட்டு வந்தாரு. அதுக்கும் சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் தான் அவருக்கு புற்றுநோய் இருக்கிறது தெரிய வந்தது. அரசு மருத்துவமனையில அனுமதிச்சு சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. வயிற்றுல ஆபரேஷன் நடக்க அதுக்கப்புறம் போட்ட தையல் பிரிஞ்சிடுச்சு. இதனால ஹீமோ சிகிச்சை அளிக்க முடியல. 4 வருஷங்களா வயிற்று வலி இருந்தது. ஆரம்பத்திலேயே ஸ்கேன் எடுத்து பார்த்திருந்தா நேத்ரனை காப்பாத்தி இருக்கலாம் அப்படின்னு வேதனையோட கண்ணீர் மல்க பேசியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.